2 வருடங்களுக்கான 3 கோடியே 25 லட்சத்திற்கும் அதிக வட் வரியை செலுத்த தவறிய நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர்கள் இருவருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்க தலா 6 மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளார். பாதுகை பகுதியில் உள்ள அச்சக வர்த்தக பணிப்பாளர்கள் இருவருக்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 2014 மற்றும் 2015 ஆண்டுகளுக்கான வட் வரியை அரசாங்கத்திற்கு செலுத்த தவறியமை தொடர்பில் குறித்த இருவருக்கும் எதிராக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றில் 2022 ஆண்டு வழக்கு தொடர்ந்துள்ளது. இதன்படி வட் வரியை செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை சவாலுக்கு உட்படுத்தி பிரதிவாதிகள் இருவரும் கொழும்பு மேல் நீதிமன்றத்திலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுக்களும் நிராகரிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் பிரதிவாதிகள் சார்பில் நேற்றைய தினம் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வரி பணத்தை ஒரே தடவையில் செலுத்தக்கூடிய வசதி தமது கட்சிக்காரர்களுக்கு இல்லை எனவும் அதற்காக 5 வருட நிவாரண காலத்தை வழங்குமாறும் கோரியிருந்தார். எனினும் அதனை நிராகரித்த நீதவான் அந்த வட்வரியை நேற்றைய தினத்திற்குள் செலுத்துமாறு உத்தரவிட்டார். நேற்றைய தினத்திற்குள் வட்வரியை செலுத்த வழியில்லை என சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் தெரியப்படுத்தியுள்ளார். அதனை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா 6 மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளார்.